எல்லாருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு இந்தியா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நாடுகள் மீது பரஸ்பர வரி விதிப்பை அமல்படுத்துவதாக அறிவித்ததுடன் 10% அடிப்படை கட்டணத்தையும் ட்ரம்ப் விதித்தார். இந்தியா மீது 25% வரி விதிப்பு ஏற்கனவே அமல்படுத்தப்பட்டது. இந்த அறிவிப்பின் போதே ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை இந்தியா நிறுத்தாவிட்டால் கூடுதல் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்திருந்தார். இன்னைக்கு நிகழ்ச்சியில் இந்தியா அமெரிக்கா வர்த்தக போர் இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெயை இந்தியா தொடர்ந்து கொள்முதல் செய்து வரும் நிலையில் இந்தியா மீது மேலும் 25% கூடுதல் வரிகளை விதிக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். இதன் மூலம் அமெரிக்க சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கான மொத்த வரி விதிப்பு 50% அதிகரித்தது. அமெரிக்காவின் நடவடிக்கை ஏற்கக்கூடியதல்ல, இது நியாயமற்றது. தேச நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும். நாட்டு மக்களின் எரிசக்தி தேவையை உறுதி செய்வதே அரசின் முக்கிய நோக்கம் என்று நடுவண் அரசு எதிர்வினை ஆற்றியது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியும் அமெரிக்காவிற்கு பதில் தரும் வகையில் பேசியுள்ளார். எங்களை பொறுத்தவரை விவசாயிகளின் நலனே எங்களுக்கு முதன்மையான முன்னுரிமை. விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் பால் உற்பத்தி விவசாயிகளின் நலன்களில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது. அதற்காக நாம் அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்பது எனக்கு தெரியும். நான் அதற்கு தயாராக இருக்கிறேன். இந்தியா அதற்கு தயாராக உள்ளது என்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய கருத்தை பதிவு செய்தார். முன்னதாக அமெரிக்காவின் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உணவு தானியங்களை இறக்குமதி செய்ய மறுத்துவிட்ட இந்திய அரசு விவசாயம், பால் பொருள் சந்தைகளை திறக்கவும் திட்டவட்டமாக மறுத்தது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய நிலையில் சீனா மற்றும் பாகிஸ்தானை காட்டிலும் இந்தியாவிற்கு அமெரிக்கா அதிக வரி விதித்துள்ளதை கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய அம்சமாக பார்க்க வேண்டியுள்ளது.
இந்தியாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகும் பொருட்களில் 20% அளவில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகிறது. இது ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2% ஆகும். அமெரிக்காவிற்கு ஓராண்டில் ரூபாய் 8,650 கோடி அளவுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்கிறது. டிரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் ரத்தின கற்கள், நகைகள், ஆடைகள், ஜவுளி மற்றும் ரசாயனங்கள் முதலான தொழில் பிரிவுகளில் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்திய பொருட்கள் மீதுதான் அமெரிக்கா வரி விதித்துள்ளது என்பதால் ஐடி சேவை சார்ந்த முதலீடுகளில் பாதிப்பு ஏதும் இருக்க வாய்ப்பில்லை என்று கருதப்பட்டது. ஆனால் அதற்கும் பாதிப்பு ஏற்படும் வகையில் H-1B visa பெற பெரும் தொகையை கட்டணமாக கட்ட வேண்டும் என்ற உத்தரவின் மூலம் ஐடி சேவை பிரிவிலும் பெரும் பாதிப்பை திரு ட்ரம்ப் அவர்கள் உருவாக்கினார். பரஸ்பர வரி விதிப்பில் இருந்து செமிகண்டக்டர் மற்றும் மின்னணு பொருட்களுக்கு விலக்கு உள்ளது. இதனால் இந்தியாவில் பெரிய அளவில் உற்பத்தி பணியில் ஈடுபட்டுள்ள ஆப்பிள் நிறுவன ஏற்றுமதியில் இந்த வரி விதிப்பு காரணமாக பெரிய பாதிப்பு இருக்காது என்று கருதப்பட்டது. தமிழ்நாட்டின் தொழில் நகரமான திருப்பூர் டாலர் சிட்டி என்று அழைக்கப்படுகிறது. திருப்பூரில் பின்னலாடை தொழில் கடந்த பல ஆண்டு காலமாக கோலோச்சி வரும் நிலையில் அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பால் பின்னலாடை துறை உட்பட இந்திய ஏற்றுமதி நிறுவனங்கள் கடும் பாதிப்பை சந்தித்தது. இந்தியா அமெரிக்காவிற்கு 11 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஜவுளி மற்றும் ஆடைகளை ஏற்றுமதி செய்கிறது. இது நாட்டின் மொத்த ஆடை ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட 30% ஆகும். திருப்பூரில் பின்னலாடை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களின் 30% ஏற்றுமதி அமெரிக்க சந்தையை நம்பி இருப்பதால் இந்த வரி விதிப்பு திருப்பூர் மக்களின் தொழிலை வெகுவாக பாதித்தது. குறிப்பாக தமிழகம் உள்ளிட்ட இந்தியாவின் ஜவுளி மற்றும் ஆடை ஏற்றுமதியாளர்களுக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது. நாமக்கல்லில் இருந்து அமெரிக்காவிற்கு முட்டை ஏற்றுமதி நிறுத்தப்பட்டது. இதுவும் தமிழகத்திற்கு மிக முக்கிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. எனினும் அமெரிக்க வரி விதிப்புகளில் இருந்து ஏற்றுமதியாளர்களை பாதுகாக்க இந்தியா சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த திட்டங்களை வகுத்தது. புதிய விரிவான உத்திகளுடன் கூடிய இந்த ஏற்றுமதி திட்டங்கள் செயல்படுத்தும் போது பல புதிய வாய்ப்புகளை இந்தியா பெறும் என்று நம்பப்பட்டது.
இந்த புதிய ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டம் கடன் அணுகலை எளிதாக்குவதையும் சர்வதேச சந்தைகளில் வரி அல்லாத தடைகளை நிவர்த்தி செய்வதையும் மையமாக கொண்டிருக்கும் என்று நடுவண் அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன. வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் நிதி அமைச்சகங்களுக்கு இடையேயான கூட்டு முயற்சியில் பிராண்ட் இந்தியா என்ற பெயரில் ரூபாய் 20,000 கோடி மதிப்பிலான இந்த புத்தாக்க திட்டம் உருவாக்கப்படும் முயற்சியில் நடுவண் அரசு ஈடுபட்டு இந்த திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தும் என்ற நம்பிக்கையை தொழில்துறை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க சந்தை அல்லாது உலகில் உள்ள பிற நாடுகளுக்கு நமது சந்தை பொருட்களை ஏற்றுமதி செய்ய இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என்று இந்திய மக்கள் கருதுகின்றனர். இந்தியா அமெரிக்கா வர்த்தகப் போர் இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.